அடைக்கலப்பத்தில் எத்தனை மந்திரம்? நாலாவது மந்திரம் நடக்கணும்.
ஆமாங்க.
அடைக்கலப்பத்து நாலாவது மந்திரம். மாணிக்கவாசகர் திருவள்ளிகள் போற்றி, திருவாசகம் போற்றி, திருக்கைலாய பரம்பரை போற்றி, சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகள் போற்றி. பொழிகின்ற துன்ப புயல் வெள்ளம்னு தொடங்குற மந்திரம். முதல்வனே, துன்பமாகிய மேகம் பொழிகின்ற வெள்ளத்திலே
வணக்கம் சார்.
உன்னுடைய திருவடியை நான் தெப்பமாக துணை தெப்பமாக துணையாக கொண்டு
கேட்குதுங்க சார், கேட்குது சார். நம்ம ஆஃபீஸ்க்கு ஸ்டாஃப் வேணும் சார், யாராவது இருந்தா சொல்லுங்க சார்.
ம் உன்னுடைய திருவடியை தெப்பமாகிய துணையாக கொண்டு
இல்லை, பிகாம் சிஏ அல்லது எம்காம் சார். ஆமாம் சார்.
பலர் வீடு பேறு அடைந்து விட்டார்கள்.
ஆ ஆ சரி.
நான்
ஆமாம் ஆமாம் ஆமாம்
துன்பக் கடல் என்ற சுழியில் அகப்பட்டுள்ளேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். சரிங்க சார். சார், இன்னும் யாரும் வரலைங்க சார். ரெண்டு பேரும் பார்த்துட்டு போயிருக்காங்க, ஒன்றும் கன்ஃபார்ம் ஆகலைங்க சார். யாராவது இருந்தால் சொல்லுங்க.
சிற்றின்ப ஆசை என்ற அலை மோதுகிறது
சரி சரிங்க சார். எலெக்ஷன் ரிசல்ட் கண்ணாமண்ணா ஆகி போச்சு சார்.
மோதுகிறது.
ரைட்.
ஆசையாகிய சுறாமீன்கள் தாக்குகின்றன.
அப்படியாங்க சார். ஓ, சரி.
நான் நசிந்து போகின்றேன்.
ஓ, சரி. வாசல் ஆமாம்.
அடியேன் உன்னை அடைக்கலம் புகுகின்றேன்.
பார்த்துட்டு போயிருக்காங்க சார் கூட. ஆ, ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ மறுபடியும் பார்த்து பேசிட்டு வந்தேன் சார் இதை பற்றி.
குறிப்புரை: இழிகின்ற என்றால் இறங்குகின்ற என்று பொருள்.
உள்ள மேலே லாயராக இருக்காங்க, ஏதோ பேசுறேன்.
வான் என்பது அருள்வெளியை குறித்தது.
ஆமாம், உங்கள்கிட்ட சொல்லிட்டு போனாரு.
இழிகின்ற என்றால் இறங்குகின்ற, வான் என்பது அருள், அருள்வெளி.
சரி சார். நான் யாராவது ஏதாவது சொல்லுங்க சார்.
ஆ புரியுது. Okay okay.
மந்திரத்தை படிச்சுட்டு நம்ம பொருளுக்கு விளக்கம் பார்க்கலாம். ஒளிகின்ற துன்ப புயல் வெள்ளத்துள் நின் கடற்புனை கொண்டு இழிகின்ற அன்பர்கள் ஏறினர் வான். அதில் நிறுத்திக்கிடணும். யான் இடர்கடல்வாய் சுழி சென்று மாதர் திரைபுற காமச்சுர வெறிய அழிகின்றன உடையா அடியேனும் அடைக்கலமே. பொருள் பார்க்கலாம். உரை அடிப்படையிலேயே பார்க்கலாம். முதல்வனே அப்படிங்கிறார் உரையில. அது அடைக்கலம் தருவனுடைய தகுதியை காட்டுகிறது. முதல் வரி முழுவதுக்கும் பொருள் பார்த்துடலாம். துன்பம் வெள்ளமாக தாக்கும்போது இறைவனுடைய திருவடியை துணையாக கொள்ள வேண்டும் என்பது முதல் வரி கருத்து. ரெண்டாவது வரியினுடைய கருத்து என்னன்னா, அவ்வாறு திருவடியை துணையாக கொள்பவர்கள் வீடு வேறு அடையலாம் என்பது ரெண்டாவது கருத்து. இந்த மந்திரம் ஒன்றாவது மந்திரம் போன்றது. ரெண்டாவது மந்திரம் வேற மாதிரி இருக்கும், மூணாவது மந்திரம் வேற மாதிரி இருக்கும். முதல் மந்திரத்தில் பக்குவப்பட்டவங்களும் வருவாங்க, பக்குவப்படாத தன்னை பக்குவப்படாதவனாக தன்னை காட்டுவார். செழுக்கமல திரளனின் சேவடி சேர்ந்தமைந்த பழுத்த மனத்து அடியர்னு சொல்றாருல, தன்னை அழுக்கு மனத்து அடியேன்னு சொல்றாரு. முதல் மந்திரத்தில் வந்து பக்குவப்பட்டவங்களையும் காட்டுவார், பக்குவப்படாதவனாக தன்னை காட்டுவார். இந்த மந்திரத்தில் அதே பொருள் தான், பழுத்த மனத்து அடியருடன் உடன் போயினர், அதே கருத்தை தான் இங்கே சொல்றாரு.
அன்பர்கள்
துன்பம் வரும்போது உன் திருவடியை தெப்பமாக கொண்டவர்கள் உன் திருவடிக்கு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்றார். அடுத்து அந்த அடைக்கலம் புகுகின்ற ஆன்மாவை பற்றி சொல்றார். அவரை பற்றி சொன்னாலும் அடைக்கலம் புகுகின்ற உயிருடைய நிலைமை என்னங்கிறதை எடுத்து எடுத்து காட்டுறார். ஒன்று, நான் துன்பக் கடலில் இருக்கிறேன், சிற்றின்ப ஆசை உடையவனாக இருக்கிறேன்,
எல்லாருக்கும் வந்துச்சா?
அது சுறாமீனாக தாக்குகிறது.
இன்னைக்கு வேலை இல்லை. நாளைக்கு வந்து
நான் உன்னை அடைக்கலம் புகுகிறேன்னு சொல்றார்.
ஏன் பதினாலு நாள் வாங்க, நீ வாட்டு படி.
இந்த மந்திரத்தை ரொம்ப கவனமாக படிக்கணும். அதான் இறைவன் திருவடியை அடைஞ்சவங்களும் துன்பத்தில் இருந்ததை பதிவு பண்றாரு, அடைக்கலம் புகுறவங்களும் துன்பத்தில் இருந்ததை பதிவு செய்கிறார்.
நாளைக்கு காலையில்
அடைக்கலம் புகுந்தவர்களுக்கு
இருக்கிற
ஒரு தனிச்சிறப்பு என்னன்னா, திருவடியை தப் தப்பமாக பிடிச்சுக்கிட்டாங்க. இந்த அடைக்கலம் புகாத உயிருக்கு அடைக்கலம்னு சொல்லதான் தெரியுதே தவிர இறைவன் திருவடியை இன்னும் பிடிக்கலை. இதுதான் அந்த மந்திரத்தில் இருக்கிற மிகப்பெரிய நுட்பம். இறைவன் திருவடியை பிடிக்கலை, அடைக்கலம்னு சொல்றதுக்கு மட்டும்தான் தெரியுது. அதாவது நீங்கள் இப்படி இப்படி எழுதிக்கிட்டீங்கன்னா புரிஞ்சுக்கலாம். வீடு பெற்றவர், வீடு பெற்றவருடைய நிலை என்னன்னா துன்பம் திருவடி வீடு. வீடு பெறாதவர் நிலை என்னன்னா துன்பம் அடைக்கலம், அவ்வளோதான். இதான் அந்த மந்திரத்தில் இருக்கக்கூடிய நுட் நுட்பம்.
ஏதோ ஒரு சைடு கேப் இருந்தா போனோம். ஆமா, சைடில் வைக்கிறது இப்படி வச்சு
இந்த இறைவன் திருவடி அந்த உயிர் அடைக்கலம் புகும்போது இறைவன் அந்த அடைக்கலம் புகுகின்ற உயிருக்கு வந்து உணர்த்துவார், நீங்கள் திருவடியை பற்றினால் இந்த துன்பத்திலிருந்து வீடு விடுபட்டு எதை பெறலாம், வீடு பேறு பெறலாங்கிறத உணர்த்துவார்.
போட்டுருக்கா.
அதான் அந்த ரெண்டுக்குள்ள வேறுபாடு. அதாவது பக்குவப்பட்டவர்கள், அடைக்கலம் புகுபவர். பக்குவப்பட்டவங்க வேறு, அடைக்கலம் புகுபவர் வேறு. பக்குவப்பட்டவங்களுக்கும் அடைக்கலம் உங்களுக்கு வேறுபாடு ஒன்றே ஒன்று தான். அந்த உயிருக்கு இறைவன் திருவடியை சேரணுங்கிறத தெரிஞ்சுட்டு இந்த உயிர் அடைக்கலம்னு தான் சொல்ல தருதே தவிர இறைவன் திருவடியை எதா பிடிக்கணும்னு தெரில, தெப்பமாக பிடிக்கணும்னு தெரில. இந்த பகுதி உங்களுக்கு நல்லா புரியணும்னா திருச்சதகத்தில் வந்து சிந்தனை நிந்தன காக்கின்னு ஒரு மந்திரம் இருக்குது. அது புரிஞ்சாதான் இது புரியும். சிந்தனை நிந்தன காக்கி நாயினேந்தன் கண்ணினேன் திருப்பாத போது காக்கி வந்தனையும் மல வாக்கு மணிவார்த்தைக்கு ஐம்புலன்கள் ஆற அந்த இதில் வர்ற அந்த வார்த்தை அப்படியே அங்கே இருக்குது. நான் உங்களுக்கு இப்போ எடுத்து காட்டுறேன்.
தனிச்சுடரே நீ
இருபத்தி ஏழுன்னு நினைக்கிறேன். இதில் வர்ற வார்த்தை அதில் அப்படியே இருக்குது. சுறாமின்கிற வார்த்தை இருக்குல்ல, அது அங்கே அப்படியே இருக்கும். இது திருவாசகத்துக்கு ஒரு தனிச்சிறப்பு. ஒரு பகுதியில் இருக்கிறது அடுத்த பகுதியில் இருக்கும். இது நான் படிக்கிறேன் பாருங்க.
டிக்ஷனரி மாதிரி
தனியனேன் பெரும்பிறவி பவ்வத்து எவ்வ தடந்திரை துன்பக்கடல் எற்றுண்டு பற்று ஒன்றின்றி கனியின் நேர் துவர்வாயார் சிற்றின்பம் வருதா என்னும் சுலா சுலாவில் பட்டு சுறாமீன் வந்துட்டு பார்த்தீங்களா?
சுறா சுறாமீன்
இப்படி என்னைக்கு திருவாசகம் படிக்கிறோமோ இது நம்ம வகுப்பினுடைய தனிச்சிறப்பு. உரையில் இல்லை, ஆனால் நம்ம இன்னொரு மந்திரத்துக்கு நம்ம உடனடியாக போகிறோம்.
டிக்ஷனரி மாதிரி இருக்குங்க திருவாரூர்.
ஆமாம். ஆ கலக்குண்டு காமவான் சுரவின் வாய்ப்பட்டு, அங்கேயும் க காமம்.
ஆ சரி.
இதுதான் நான் வந்து நம்ம உரைகளில் இருக்கிற குறையாக சொல்கிறேன். இப்படி ஒரு மந்திரம் இருக்குது சொல்கிறது கூட நம்மகிட்ட இப்போ ஆள் கிடையாது. அதான் குறையாக சொல்கிறேன். இனி என்னே உய்யுமாறு என்றெண்ணி அஞ்செழுத்தின் புனை பிடித்த, அங்கே புனை இருக்குது.
ஆ அஞ்சல்.
இந்த அஞ்செழுத்துங்கிற புனையை பிடிச்சவங்க அவங்க.
ஆ
இப்போ இந்த மந்திரத்துக்கு வந்ததுனால உங்களுக்கு என்ன லாபம்னா, திருவடியை பிடித்தல் என்பதன் பொருள் ஐந்தெழுத்தை பிடித்தல். இந்த உயிருக்கு அடைக்கலம்னு தான் சொல்ல தெரியுது. திருவடியை ஐந்தெழுத்து சொல்லணுங்கிற ஞானம் என்னன்னு செய்யல, வரல.
வரல.
கிடக்கின்றேனே முனைவனே முதலந்தம் இல்லா கரை காட்டி ஆட்கொண்டாய் மூர்க்கனே இருக்கு. ஒரு கரை காட்டி ஆட்கொண்டாயின்ட்டாரு.
அரே. ஆமாம்.
அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா, மாணிக்க வாசகர் இந்த இடத்துல தன்னை சொல்லலை, நம்மை சொல்கிறார், நம்மை சொல்கிறார்.
நம்ம சொல்கிறோம்.
இந்த இடத்துல நான் கரை பார்த்துட்டேங்கிறாரு, அங்கே சொல்கிறாரு எனக்கு கரை தெரியலைங்கிறார்.
கரை காட்டி.
இதையெல்லாம் நம்ம முன்னுரை செய்தியாக வைத்து வரும் வகுப்புகளில் பார்க்கலாம். நிறைவு செய்வோம். சிவாய நம. பிழைத்தவை பொறுக்கையெல்லாம் பெரியவர் கடமை போற்றி வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்று நமக்கு கிடைத்த அனைத்து சிறப்புகளையும் நம்முடைய குருநாதர் சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகளில் எண்ணமலர்களாக சமர்ப்பித்து எதியமை பணிகொடும் ஆரது கேட்ப எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாய் நாளை பணி நோக்கி செல்வோம். சிவாய நம, சிவாய நம.